நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சர்வீஸில் ஆல்ரெடி இருக்க, உனக்கு இது போதும், நீ அடுத்தெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அது எனக்குமே நடந்துச்சு. ஆனால் என்னோட மைண்ட் வந்து விடலை. இல்லை, நீ எதுக்காக வந்த, நீ வந்து group1 அப்படிங்கிற தாட் தானே, group2 அந்த தாட் தானே உனக்கு, ஸோ இது போதும் நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்றது இருந்துச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, சர்வீஸில் இருந்துக்கிட்டு படிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அங்கே ஒர்க் நேச்சர் வேறு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் டைமிங் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வீட்டில இருந்து படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கும் ஒர்க்கில் இருக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கும் டைம் வந்து வேரி ஆகும் அண்ட் மைண்டும் வேரி ஆகும். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த ஒர்க் ப்ரெஷர் அந்த ஒர்க் என்விரான்மெண்ட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ இதுவும் வேரி ஆகுன்றதால அந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு இருந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரி நான் டைம் டேபிள் போட ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்னோட டைம் டேபிள் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒர்க் போனதுக்கப்புறம் என்னோட டைம் டேபிள் நான் மாற்றிக்க ஆரம்பித்தேன். ஸோ இது இப்போ என்ன மாதிரி பிளான் பண்ணலாம், இப்போ கிடைக்கிற ஹார்ஸை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம், நம்ம ஜேர்னியில் போகிறோமா, அப்போ என்ன எது எதெல்லாம் முடிச்சுக்கலாம், அந்த மாதிரி நான் ஒரு பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் படிக்க ஆரம்பித்தேன்.